இந்த உத்தண்டி திருவான்மியூர் பாலத்தில் ஒரு நானூறு ஐநூறு கோடியை வந்து திரு வேலு வாங்குறாருன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புரியுதா உனக்கு? ஓஹோ, ஐநூறு கோடி சம்பாதிச்சிருக்காங்க போல இருக்கு, நீ போயிடுவே. நேற்று மாலதி சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? இந்த பெண்கள் பாதுகாப்பு குறித்த விஷயம் எனக்கு அச்சமா இருக்குதுன்றாங்க பாருங்க. இப்படி எல்லாரும் நினைப்பாங்க. இப்போ அந்த ஜார்ஜ் டவுன்ல அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த கோர்ட்டுக்கு ஆயிரம் பேர் வந்திருப்பான், ஆயிரம் வேலையா கத்தி எடுத்துக்கிட்டு ரெண்டு குரூப் இப்படி சண்டை போட்டு இருக்கிறத பார்க்கும்போது என்னடா கோர்ட்டு பக்கத்தில் இது நடக்குது தம்பி, நீ அந்த பக்கம் போயிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எப்பவுமே நெருக்கடியா இருக்கும். ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் அமைந்திருக்கக்கூடிய இடம் தான் பாரிமுனை, எதிர்க்க நார்த்லைன் பீச் ரயில்வே ஸ்டேஷன். சென்னையோட எல்லை அதுதான், சென்னை ஒன்று அதுதான். மிகவும் பரபரப்பாக இருக்கும். அந்த ஜார்ஜ் டவுன் கோர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க ரோடுல பைக் போக முடியாது, அவ்வளோ பேக்கடாக இருக்கும். அங்கே ரவுடிங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அப்போ ரவுடிகளுக்கு காவல்துறையினர் மீது அச்சமில்லை என்பது தானே பொருள். இங்கே சார்ஜ் எடுத்தப்ப என்ன சொன்னீங்க? ரவுடிங்களுக்கு புரிகிற மொழியில் பேசுவோன்னு சொல்லி நாலஞ்சு பேரை சுட்டிங்களா? அதுவும் துட்டம் வாங்கிட்டு சுட்டிங்க லேண்டு பஞ்சாயத்துக்கு. இப்போ ரவுடிசம் குறைஞ்சிருச்சா? இப்படி சட்டவிரோதமாக இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. சுடுறதுனால இப்போ இந்த ரவுடித்தனம் பண்ணாங்க அந்த ஜார்ஜ் டவுனில், அவன் வந்து அந்த மாதிரி சுட்டுட்டாங்க, நம்மளையும் சுடுவாங்கன்ட்டு அவனுக்கு நினைச்சிருப்பான் நினைக்கிறீங்க? பிடிக்கிறவன் அத்தனை பேரையும் தானே பத்து நாள் எல்லாரையும் காலைல சுட்டுட்டு இருக்கிறாங்க. நேற்று வந்து ரோட்டில் கத்தி எடுத்துக்கிட்டு சுத்தினவனுக்கு பிடிச்சா நம்ம காலை உடைப்பாங்கன்னு தெரியாது, அவனுக்கு அச்சம் இருக்கா? பிடிச்சி கன்விக்ஷன் வாங்கி தரணும் நீங்கள். அதுதான் ரியல் போலீசிங்.